தலைவா வணக்கம், தலைவா வணக்கம். இப்போ தான் லாட்டி வர பாட்டு வரோம். சரியான வெயில் கேரளாவில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. முந்தானத்துலாம் நல்ல மழை, இப்போ வெயில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. சரியா? இதான் நம்ம அம்மச்சி கடை. இங்கே சாப்பாடு நல்லா இருக்காதான் ஒரு பார்சல் வாங்க வந்தேன். சரியா? இந்தா இருக்கு பாருங்க. இதான் கோட்டயம் RTO office. RTO office இதுதான். கோட்டயம் எல்லாம் மன்னிச்சிருங்க, சங்கனாச்சேரி. சங்கனாச்சேரி RTO office. அந்த பெரிய பில்டிங் இருக்குல்ல, வெள்ளை பில்டிங்கு, அதான் RTO office. நல்லா இருக்கா மரம்? அலைச்சல், சரியான அலைச்சல். இங்கே பாருங்க, வேத்து புத்து ஒழுகிட்டு. வெயில்லாம் வெயில், அப்படி வெயில். ஆமாம், அதான் இங்கே தான் சாப்பாடு வாங்க வந்தேன் மதிய நேரத்துக்கு. அந்த பக்கம் ஒரு சித்திரக்குளம் உண்டு, சூப்பராக இருக்கும், வேறு லெவலு. இதுதான் அம்மச்சி கடை, சாப்பாட்டு கடை. நம்ம அம்மச்சி.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம், வணக்கம் போடு.
வணக்கம் ஐயா. ആരാ?
இல்லை, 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 இது நம்ம சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு. ஆமாம், இந்தா இருக்கா, பார்த்துங்க. இதான் கோட்டைச்சி. இதான் மேன்மைமிகு நீதிமன்றம். சரியா? மாவட்ட நீதிமன்றம், மேன்மைமிகு நீதிமன்றம் இதுதான். இந்தா இருக்குல்ல அது, அந்த பில்டிங். இந்தா இருக்கு, காமிக்க பாருங்க. அதுக்குள்ள தலைவர் யாரோ லைனில் வரா பார்த்தீங்களா? இந்தா இருக்கா, அதான். இந்தா இருக்கு பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க. அதான் கோர்ட், கோர்ட்டு, கோர்ட்டு, கோர்ட்டு. அழகா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஏரியா? இது நம்ம அம்மச்சி கடை, பாவப்பட்ட அம்மச்சி கடை. அவ பேர், உங்க கொச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
എവിടെയായിരുന്നു?
ஹே, ஹாய். கண்டு ரொம்ப நாள் ஆகுது. இது நம்ம அம்மச்சி கடை. ஆமாம், கண்டு ரொம்ப தவசம் ஆகுது. அவங்கள கண்டு ரொம்ப தவசம் ஆகுது. எப்போ அங்கே வந்து ஒரு நாரங்கழம் குடிப்பேன். சரியா? இந்தா இருக்குல்ல, இப்படி போனால் தான் சங்கனாச்சேரி போலீஸ் ஸ்டேஷனு. இது புலவாது. ஆமாம், இந்த பக்கம் நந்தனா தானே உன் பேர்? நந்தனா. ஆமாம், எனக்கு ஒருத்தர் இப்போ தான் ஓர்மை வந்து. நந்தனா, நந்தனா. டாட்டா. சரியா? வெயிலை பாருங்க, போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குதுங்க. நம்மளுக்கு கடையெல்லாம் கிடையாது, நான் தெருவில் நடந்து விற்கிறவன். சரியா? நான் தெரு வியாபாரி. நிறைய பேர் விற்பாங்க. அதே மாதிரி நான் நம்ம ஊரில் இருந்து நான் வித்துட்டு இருக்கேன். அவ்வளோதான். அலைச்சல், பயங்கர அலைச்சல். வெயில் போட்டு தாக்குதுல்ல. அம்மச்சி கேட்டியா?
കേട്ടാട്ടെ, അവിടെ നിക്കേ.
வெயிட், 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 குழப்பம் இல்லை. Wait, wait, wait. சரியா? ஒன்லி வெஜ், நான்வெஜ் வச்சிடாத. வேண்டாம், கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிட போகணும். என் வீட்டில் எல்லாரும் சாமி கும்பிட போகிறோம். ஆமாம், என் குலதெய்வத்தை கும்பிட போகிறோம். அதனால் நான்வெஜ் வேண்டாம், ஒன்லி வெஜ். ஏ அம்மா, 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 அம்மா.